காவல்துறை தேடிட்டு இருக்காங்கன்னா காவல்துறை நல்லவன் கிடையாது. காவல்துறை மேல எங்களுக்கு குற்றச்சாட்டே இருக்கு. காவல்துறை காவல்துறை மேல குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது அவரை வந்து கைது செய்து நாளைக்கு ஜெயில கொண்டு போய் ஏதாவது பண்ணாங்கன்னா எங்க எங்களுக்கு காவல்துறை மேல நம்பிக்கை கிடையாது, திமுக அரசு மேல நம்பிக்கை கிடையாது.
காவல்துறை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா என்ன சொல்றீங்க? ஆஹா, எங்க தொண்டர்களை நீங்க கட்டுப்படுத்துறீங்களா, வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா, எங்களை மிரட்டுறீங்களா, ஜனநாயகம் இல்லையான்றீங்க?
இல்ல, இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து எப்படி நாங்க காவல் காவல்துறைக்கு எதிராக பேசியிருக்கோம்? ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. ஏதோ ஒரு இடத்துல நாங்க காவல்துறைக்கு எதிராக நாங்க ஏதாவது தப்பா பேசியிருக்கோமா? எங்களுக்கு திமுக மேலே தனிப்பட்ட பகைமை கிடையாது.
இப்படி மாற்றி மாற்றி பேசினால் எப்படி பிரபு?
நான் மாத்தி மாத்தியும் பேசுவேன், இல்ல ஏமாத்தியும் பேசுவேன். ஏனென்றால் நான் எமன்டா.
இருபத்தஞ்சு வயசுல வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவரோட சேர்ந்தீங்க. எழுபத்தஞ்சு வயசுல இன்னொரு புதிய ஒரு புரட்சி தலைவரோட நீங்க சேர்றீங்க. இன்னொரு புதிய ஒரு புரட்சி தலைவரோட நீங்க சேர்றீங்க. இன்னொரு புதிய ஒரு புரட்சி தலைவரோட நீங்க சேர்றீங்க.
என்னப்பா என்ன பண்ற?
நீங்க சொல்ற புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செஞ்சிருக்காங்களா?
அதாவது
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
பொதுவா ஒரு பண்பாடு இருக்கு. இறந்து போனவர்களை பத்தி விமர்சிக்கிறது என்னுடைய பண்பாடு கிடையாது.
பயப்படாத, பயப்படாதா.
அப்படி பார்த்தா கலை ஒரு நிமிஷம் இல்லைங்க, நான் பேசுறேன்.
குற்றச்சாட்டு தண்டிக்கப்பட்டு சிறை ஃபேக்ஸ்
நான் பேசுறேன் நான் பேசுறேன்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
அப்ப டூ ஜில வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. ஆனா மக்கள் என்ன நம்புறாங்க? டூ ஜியே நடக்கலன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்போட ரெண்டு ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொல்லணும். வெள்ளச்சாமி அவனை விரட்டி விரட்டி வெட்டலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படிதானே செய்வான். லேசு வார்த்தை கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
கலைஞர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லைங்க.
கோர்ட் என்ன சொல்லுதோ அந்த
அதாவது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டு மக்கள் செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் செல்வாக்கு அம்மா மேல இன்னைக்கு என்ன, தமிழ்நாடு முழுவதும் அம்மா மேல என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
போ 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 பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டுரு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க, நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
பாரதியார் என்ன சொல்லுகிறாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட வந்த குழந்தை விட்டு போவாது பாப்பான்னு சொல்லுகிறாரா இல்லையா?
உன்னை ஒரு நாள் முடிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருந்த. இன்னைக்கு கடவுளா பார்த்து உன்னை எதிர்த்து கொண்டு வந்து நிறுத்தினா. அப்போ கூட உன்னை விட்டுடலாம் தான் நினைச்சேன்.
ஆனா பாரதியார் சொன்னாருன்னு ஒண்ணு சொன்னைய, அதுக்கப்புறம் உன்னை விடவே கூடாதுன்னு முடிவு பண்ணி அவனை போட்டு பழிய உன் மேல போட்டேன்.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
இங்கேயும் கோவிந்தா, அங்கேயும் கோவிந்தா, இங்கேயும் கோவிந்தா, அங்கேயும் கோவிந்தா.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
திரும்பி வரும்போது
வந்தால்
வருவேன்.
நான் விஜயனா ஃபர்ஸ்ட் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது படிக்காம வாத்தியாரை பார்த்தா ஓடி இருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த விழுப்புரத்துல ஓடினேன். கட்சி ஆரம்பிச்சு நாற்பத்தோரு பேர் பலியான செய்தி கேட்டு அங்கிருந்தே ஓடினேன். இப்படி வாழ்க்கை ஃபுல்லா ஓடிட்டே இருக்கியே, உன்னையே நாங்க ஓடுகாலி விஜயன்னு கூப்பிடக்கூடாது, ஓடுகாலி.
காலையை விட இப்பத்துக்கு நிலைமை நிலை பார்க்க போனாக்கா ஒரு
இந்த டாப் லெஃப்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணு.
தற்குறி தற்குறி தர் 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 தற்குறி தற்குறி தர் தர் தற்குறி தற்குறி.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன்.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? ஆமா.
பரந்தூர் ஏர்போர்ட் விஷயமா அங்க வேணான்னு சொன்னாரு முதல் ஸ்டார்டிங்கு. மீதி எல்லா இடத்துக்கும் அவர் போராடி தான் இருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேற எங்க போராடினாருன்னு சொல்லுங்க.
என்னங்க நிறைய விஷயத்துல அவர் போராடுறாரு.
சொல்லுங்கண்ணே, ஒரு மூணு சொல்லுங்கண்ணே.
அது ஒண்ணு போராடுறாரா? அதுக்கப்புறம் வந்து வேற எங்க சொல்றது? ஏன்னா
சொல்லணும், நீங்க மனு கொடுத்தீங்க, கொடுக்கல, அது பதில் பதில் சொல்லணும்ல. சென்னையில பத்திரிகையாளர்கள் தெரியாத, நீங்க பாண்டிச்சேரியில இருந்தாலும் நாங்களும் பாண்டிச்சேரியில இருக்கிறாலும் இருபது வருஷம் பறக்கிறோம். பறக்கும் போது நமக்காவது பதில் சொல்லலாம். நீங்க வந்து தமிழ்நாடு மாதிரி இங்க வந்து நீங்க இருந்துட்டு போறீங்க, அது என்ன அர்த்தம்?
என்ன சொல்றேன்? ஒண்ணுமே பேச மாட்டாங்க, நான் கல்லூரி நாய் மாதிரி.
டேய், அண்ணன் கேக்குறாரு, ஒரு குத்து மதிப்பா ஏதாவது சொல்லுடா சொல்லுடா.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களை அமர்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் உயிர் மூச்சாக அந்த பணிகளை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழ்ந்தாலும் அவர்களோடு தான் இருப்போம். இந்த இயக்கத்திலே அவர்களை முதலமைச்சர் ஆக்கும் வரை, எங்கள் உயிர் மூச்சுள்ள வரை அவர்களுக்காக நாங்கள் உழைப்போம்.
என் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய இறுதியிலே இருக்கிற நான் இருக்கின்ற போது கூட இறுதியாக வருவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியை போற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமே தவிர வேறு எண்ணங்கள் எனக்கு இல்லை.
The next day.
என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேல வந்து அதிமுக கொடியோட தான் நான் வந்து போகணும் இல்லையா? யார் வீட்டு முன்னாடியும் போய் காத்துன்னு இருக்கிறவன் இந்த ஜெயக்குமார் கிடையாது.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செங்கோட்டையன் வந்து நம்ம டிவிகே கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனா இனிமே டிவிகேல ஒரு நல்ல அரசியல் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுத்துது நண்பர்களே, எதுக்காக நாம ஜெயலலிதாவோட சமாதியில போயிட்டு மாலை போடணும்? ஏன் விஜய் அண்ணா, நம்ம தலைவா படம் ரிலீஸ் பண்ணும்போது அதை ரிலீஸ் பண்ண விடாம எவ்வளோ சதி பண்ணுச்சு அந்த அம்மா. அவங்க சமாதியில நாம் எதுக்காக மாலை போடணும்? அண்ணா சமாதியில மாலை போட்டீங்க, அவர் நம்ம கொள்கை தலைவர். எம்ஜிஆர் சமாதியில மாலை போட்டீங்க, அதுவும் ஓகே, ஏன்னா அவர் வழியில நாம போறோம், அவரும் சினிமாவில இருந்து வந்தவர், நம்மளோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு ஏ ஒன் அக்யூஸ்ட் உங்களை கையை கட்டி நிக்க வச்சது அந்த அம்மா. நாம எதுக்காக அவங்க சமாதிக்கு போகணும்? அதை பார்க்கும்போது ஏதோ நம்ம ஏடிஎம் கேட்க ஓட்டு கேட்கிற மாதிரி இருக்குது. எல்லா கட்சியிலிருந்து எவன் வந்தாலும் நாம எதுக்காக சேர்த்தணும் அப்படின்னு எனக்கு தெரியல. பிஜேபி கட்சியிலிருந்து வந்தவன் தான் சிடி நிர்மல்குமார், அவர் எதுக்குன்னு தெரியல. லாட்ரி சீட் ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகே கட்சியிலிருந்து வந்திருக்காரு. அதெல்லாம் ஒரு கட்சின்னு அதுல இருந்து எதுக்காக எடுத்து சேர்த்துனீங்கன்னு தெரியல. இப்போ ஏடிஎம்கேல இருந்து செங்கோட்டையன் வந்தாருன்னு சேர்த்துக்கிட்டீங்க. நாளைக்கு ஊப்பிங்க யாராச்சும் வந்தாலும் சேர்த்துக்கிட்டு கலைஞர் சமாதியில போய் மாலை போடுவீங்களா? செங்கோட்டையன் நம்ம கட்சிக்கு வந்தது ரொம்பவே சந்தோஷம். ஆனா அவரு நம்ம கட்சியோட துண்டை கூட கழுத்துல போட்டுக்க மாட்டாரு. பாக்கெட்ல பார்த்தா ஜெயலலிதாவோட போட்டோவை வச்சிருக்காரு. தயவு செஞ்சு அந்த போட்டோவை எடுத்துட்டு உங்க போட்டோவை வைக்க சொல்லுங்க விஜயண்ணா. சோ கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம ஜெயிக்க போறோம். அதுக்காக யாரை வேணாலும் கட்சியில சேர்த்துங்க, ஆனா அவங்க நமக்கு விசுவாசமா இருக்காங்களா அப்படின்றத பார்த்து சேர்த்துங்க, அவ்வளவுதான்.
சாமி பாட்டு போடுற டைம்ல இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடுறாங்க செட்டுக்காரங்க. ஆமா, ஆடு ஆடு. அதாவது நார்மலா அந்த பாட்டுலாம் ஆட முடியாது, ஃபுல் தண்ணியில தான் ஆட முடியும்.
Please help me.
Super. இன்னும் கொஞ்சம் கிளிக்க.
ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர் வந்து எங்க கட்சியில இணைஞ்சிருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரு யானை பலம் வந்து எங்களுக்கு சேர்க்குது.
ஒருவேளை அவர் கும்கி யானையாக மாற்றப்பட்டிருக்கலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம். நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமே தான் காட்டுவாரு. எங்க அண்ணன் அமைதியா போகணும்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது தெரியும் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. இனிமே தானே பார்க்க போறீங்க. எங்க அண்ணன் தளபதி ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வைங்க, ஒருத்தன் உயிரோட வீட்டு திரும்ப மாட்டீங்க. டிவிகே அந்த பவர், டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா. தளபதி விஜய் ஸ்டைல்ல சொல்லணும்னா தமிழ்நாடே வெயிட்டிங்.
தற்குறி தற்குறின்னு.